மூன்றாம் நாள் எம்பெருமான் மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஆஸ்தானத்தை விட்டு யாகசாலையை நோக்கி புறப்படக்கூடிய காட்சி. அவன் நடையில் நின்றுயர் நாயகனாக நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நான்கு நடையில் நமக்கெல்லாம் சேவை சாதிக்கக்கூடிய தன்மை. ரிஷபகதி, கஜகதி, சிம்மகதி, சார்த்துலகதி என்னும் சொல்லும்படியான நான்கு நடையில் நமக்கு சேவை சாதிப்பதனால் அவர் நடையில் நின்றுயர் நாயகன் என்று அனைவராலும் போற்றப்படுகின்றார். காலை கொடியுடைய சிவனும் பிரம்மனும் தேவருடைய தலைவனும் இந்திரனும் மற்ற எந்த தேவரும் பிறவி நோய்க்கு மருந்தை அறிகின்ற நீலமணி போன்ற அழகிய நிறத்தை உடையவனே, எனக்கு மறுபிறவி ஏற்படாதபடி நன்கு திருத்தி உன் கோயிலின் வாசலில் வாழும்படி அருள வேண்டும். உன்னுடைய திருவடியை பார்த்த கண்கள் திருவடியே பார்க்கக்கூடிய தன்மை, திருவடியை பார்த்த தன்மை திருவடியே பார்க்கக்கூடிய தன்மை. அப்பேற்பட்ட திருவடியை பார்த்து நாமும் ஆனந்த பரவசம் அடைவோம்.